தேங்காய் எண்ணெயிலேயே பொரிச்சு எடுத்த இந்த காடை, ஆஹா மசில்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. மத்தி மீன் குழம்பு தேங்காய் எண்ணெயில செஞ்சது. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் பொரிச்ச சிக்கனை சாப்பிட தாங்க வந்திருக்கோம். அந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் சிக்கன். எங்கே இருக்குன்னா திருச்சி பஜாரில் இந்த கள்ள தெரு எண்டுலையும் tipuran thotti தெரு அங்கே தாங்க அந்த கடை இருக்குது. இது அங்கேருந்து தெரியுது பாருங்க. அங்கே தான் அப்புறம் போய் சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
வணக்கம், என் பேர் கதிர்வேல் முருகன்.
ஓகே அண்ணா, எப்போ இந்த கடை பிசினஸ் வச்சிருக்கீங்க?
இந்த கடை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கடை வச்சுருந்தோம், சின்ன கடை வீதியில்.
ஓகே, சரி,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில இந்த கேப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக போன வருஷம் தீபாவளியோட நம்ம ஆரம்பித்தோம்.
ஓகே ஓகே,
இந்த தீபாவளியோட ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு.
சூப்பர் சூப்பர். உங்க கடை என்ன ஸ்பெஷல்ண்ணே?
நம்ம கடையில் ஸ்பெஷல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்கின் அவுட் சிக்கனில் கார்ன்ஃப்ளவர் மாவு, முட்டை, அரிசி மாவு, அஜினமோட்டோ எதுவும் சேர்க்காம நம்ம நாகர்கோவில் ஸ்டைலில் பொரிப்புங்கிற முறையில் நம்ம கொடுக்குறோம்.
சூப்பர்.
பார்த்தீங்கன்னா நம்ம பியூர் தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிறோம்.
ஓ ஓகே, அதான் இந்த பக்கம் போனாலே தேங்காய் வாசம் அப்படியே கம கமக்குது.
இதில் ஆமாண்ணா, நம்ம ஸ்டார்டிங்கில் கடை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா என் கடைக்கு எந்த போர்டு கிடையாது, இவ்வளோ லைட்டிங்ஸ் எதுவுமே இருக்காது.
ஆமா, ஓகே, சரி சரி,
திடீர்னு ஆரம்பித்தோம். திடீர்னு ஆரம்பிச்சோம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த வாசத்தை பார்த்துக்கிட்டு, தம்பி என்ன பண்ணுறீங்க, என்ன போடுறீங்க, வித்தியாசமாக இருக்குது அப்படின்னாங்க.
ஓகே,
ஒன்றும் இல்லைங்க, நாகர்கோவில் ஸ்டைலில் நம்ம சிக்கன் கொடுக்குறோம். இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு, முட்டை, அரிசி மாவு, அஜினமோட்டோ எதுவுமே இல்லாமல் தரமாக குவாலிட்டியாக நம்ம தேங்காய் எண்ணெயில் நம்ம பொரிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு.
சூப்பர் சூப்பர். என்னென்ன வெரைட்டில கொடுக்குறீங்க நீங்க?
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 65 இருக்குது, விங்ஸ் இருக்குது, போன்லெஸ் இருக்குது, லெக் பீஸ் இருக்குது, லாலிபப் இருக்குது, காடை, முழு காடை இருக்குது.
Super.
இது எல்லாமே பொரிப்புங்கிற முறையில் நம்ம தரோம்.
Okay
Pollachi chicken சிந்தாமணின்னு சொல்லி பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது.
okay, famous.
Pollachi, Tiruppur, ஈரோடுலாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஃபேமஸாக.
Ah
அது வந்து இங்கே கிடைக்கிறது இல்லை.
okay,
அதனால நம்ம அதையும் நம்ம திருச்சி மக்களுக்காக நம்ம அதையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
super.
1 இயராக நம்ம அதையும் கொடுக்குறோம். இதோட சேர்த்து அதுவும் கொடுக்குறோம். நல்லா ஸ்பைசியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
Okay okay ஓகேண்ணா. சரி, நானும் அதுக்காக தான் வந்திருக்கேன்.
ஆமாம், சரிங்க
ட்ரை பண்ணிட்டு எப்படி உங்கள்கிட்ட மட்டும் இல்லை மக்கள்கிட்டயும் நான் சொல்லிட்டு போறேன்.
சரிங்க.
இருக்கிறத கொஞ்சம் போட்டு கொடுங்க. என்னென்ன இருக்கு இப்போ?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்காக நான் காடை போட்டு தரேன்.
ஓகே,
100 ருபீஸ் நம்ம சார்ஜ் பண்ணுறோம்.
சரி சரி சரி, ஓகே.
பார்த்தீங்கன்னா முழு காடை. இதில் பார்த்தீங்கன்னா மற்ற இதெல்லாம் எந்த இதுவுமே இருக்காது, எல்லாமே தெளிவாக இருக்கும்.
ஓ super super super. Okay okay
பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்துருவோம், எல்லாமே தெளிவாக தான் நம்ம பண்ணுறோம்.
okay okay, சரி சரி. நீங்க சாயந்தரம் மட்டும் தான் கொடுத்துருந்தேன் கேள்விப்பட்டேன்.
ஆமாம் சார், நம்ம சாயந்தரம் கொடுத்தோம்.
இப்போ
நிறைய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
அதனால தீபாவளியில இருந்து நம்ம மத்தியானம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட பிரியாணி, சிக்கன் பிரியாணி நம்ம போடுறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் நெய்யில் நம்ம சிக்கன் பிரியாணி கொடுக்குறோம்.
சூப்பர். ஓ, தேங்காய் எண்ணெய் பிரியாணி, super.
தேங்காய் எண்ணெய் Biryani அதுவும் பார்த்தீங்கன்னா மக்கள் லைக் பண்ணி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
Okay okay okay.
ஸோ மக்கள் சாப்பிட்றாங்க, இப்போ நானும் ட்ரை பண்ணணும்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில பேர் ஒயிட் ரைஸுக்காக சைடிஷ் வேணும்னாங்க.
ஆமாம். ஓகே
இப்போ அதுக்காக என்ன பண்ணுறோம்னா மத்தி மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா அதுவும் நாகர்கோவில் ஸ்டைல்லையே, அதுவும் தேங்காய் எண்ணெய் தான்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான்.
மத்தி மீன் எல்லாமே தேங்காய் எண்ணெய்.
Super.
நம்ம பொள்ளாச்சி சிக்கன் சிந்தாமணி பார்த்தீங்கன்னா அதுவும் தேங்காய் எண்ணெய் தான்.
Okay okay,
நம்மள பார்த்தீங்கன்னா எல்லாமே தேங்காய் எண்ணெயில தான் நம்ம பண்ணுறோம்.
super super super. இப்போ அந்த மீன் குழம்பு சொன்னீங்களே, ஒயிட் ரைஸ் கொடுப்பீங்களா மீன் குழம்பு மட்டும் தானா?
ஆமாம், இல்லை இப்போதைக்கு மீன் குழம்பு மட்டும் நம்ம தரோம்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் வேணால் நம்ம மில்க்ஸும் கொடுக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கும்.
ஸோ மக்களே, நீங்க வந்து இந்த பக்கம் வந்து ட்ரை பண்றப்பதான் நீங்க வரதை வச்சு தான் அண்ணன் வந்து ஒயிட் ரைஸா கொண்டு வருவாரு. என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கும்போது இல்லை இந்த ரோடு போடல, அதனால நான் மத்தியானம் அப்படியே டிலே பண்ணேன்.
ஆமாம்.
ஸோ பண்ணனால நம்ம மத்தியானம் கஸ்டமர்கிட்ட சொன்ன மாதிரி மத்தியானம் ஆரம்பிச்சிட்டோம்.
Super super super. Okay, wait பண்ணுங்க, இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
போட்டு நம்ம புரட்டி தரோம். பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா இந்த தூள் தாங்க. இந்த தூளை வந்து நிறைய பேர் லைக் பண்ணி கேட்பாங்க, தூள் வச்சு கொடுங்க அப்படிம்பாங்க. பார்த்தீங்கன்னா இது இந்த சிக்கன் புரோட்டா இந்த தூள் இதெல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஸோ தேங்காய் எண்ணெயிலே செஞ்ச அந்த சிக்கன் பிரியாணி, சாரிங்க சிக்கன் முடிஞ்சிருச்சு, நான் வந்த லேட்டுனால சிக்கன் பீஸ் எதுவுமே இல்லை, எம்டி பிரியாணி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, சிக்கன் பிரியாணி தான் ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தால்ச்சா கொடுத்துருக்காங்க, ஆனியன் ரைத்தா கொடுத்துருக்காங்க. சிக்கன் இல்லாதனால இந்த தேங்காய் எண்ணெயிலே பொரித்த விங்ஸும் போன்லெஸ்ஸும் வாங்கிட்டேன், சாப்பிட்றேன். பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. அந்த அரோமா தேங்காய் எண்ணெய் வாசம் தூக்குது. செம்மையாக இருக்குது. தால்ச்சாவோட சேர்த்து இந்த தால்ச்சாவும் ஆனியன் ரைத்தாவோட சேர்த்து சாப்பிட்டாதான் ஆஹா அருமையாக இருக்குது. இந்த போன்லெஸ் பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெய், பியூர் தேங்காய் எண்ணெய் செஞ்சது. இந்த தூளோட மிக்ஸ் பண்ணி தராங்க, அதுதான் ஹைலைட்டு. ஆஹா, தேங்காய் எண்ணெய் தான் ஹைலைட்டு. ஸோ நிஜமாவே செம்மையாக அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பிரியாணி, இந்த சிக்கன்லாம் ட்ரை பண்ணுங்கள். மீன் குழம்பு இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் நான் டேஸ்ட் பார்க்குறேன். மீன் குழம்பு இருக்கானே போட்டு கொடுங்க.
ஆயிருக்கு.
அண்ணன் பார்த்தீங்கன்னா புதுசாக மதியான டைமில் இந்த தேங்காய் எண்ணெயில் செஞ்ச மீன் குழம்பு, மத்தி மீனில் வச்சு மீன் குழம்பு செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் தான் ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன், வந்துருங்க. ஆஹா, சான்ஸே இல்லை, அட்டகாசமாக இருக்குது. நான் சொல்கிறத நம்பலைன்னா தயவு செஞ்சு நீங்கள் நேரில் வந்துடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படிங்க சொல்லுங்கள். மீன் தேங்காய் எண்ணெயிலேயே பொரிச்சு எடுத்த இந்த காடை, ஆஹா, மசில்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. சாப்பிட்றேன். மசாலாவும் சூப்பராக இருக்குது. இந்த தேங்காய் எண்ணெயோட அரோமா அல்டிமேட்டு.